கனடாவின் ஒன்டாரியோவில் குப்பைகளை விட்டு சென்றதற்காக 2500 டொலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வடக்கு விரிகுடாவைச் சேர்ந்த ஒருவர் கிரவுண்ட் நிலத்தில் அதிக நேரம் முகாமிட்டு கோடை முழுவதும் அதே இடத்தில் தங்கியிருந்துள்ளார். கிரவுண்ட் நிலத்தில் ஒரே இடத்தில் 21 நாட்கள் வரை மட்டுமே மக்கள் முகாமிட முடியும் என்று விதிகள் கூறுகின்றன. இந்த வரம்பு மற்றவர்களும் அந்த இடத்தை பயன்படுத்த வாய்ப்பளிக்கும். வடகிழக்கு ஒன்டாரியோவில் உள்ள ஸ்டீவர் டவுன்ஷிப்பில் அந்த நபரின் ட்ரெய்லரை சுற்றி குப்பைகள் எஞ்சியிருப்பதை பாதுகாப்பு அதிகாரிகள் கண்டறிந்தனர். இவ்வாறு விட்டு செல்லப்படும் குப்பை சுற்றுச்சூழலுக்கும் வன விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கும். இதனை வழக்காக பதிவு செய்த இயற்கை வள அமைச்சகம் குறித்த நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்தியது. இதன்போது அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இது தொடர்பான விதிகள் இயற்கையை பாதுகாக்கவும் கிரவுண்ட் நிலத்தை அனைவருக்கும் சுத்தமாக வைத்திருக்கவும் உதவுகின்றன என்று அமைச்சு தெரிவித்துள்ளது.